அழைத்தால் மட்டுமே செல்ல முடியுமா? ஒரு முறை சென்று வேண்டினால் போதும், நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும். தமிழகத்தின் தென்பகுதியான விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை அருகே அமைந்துள்ள திருச்சுழிஞாலூர் கரிய பெருமாள் கோயில் காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும் இடம் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பக்தர்களை ஈர்த்து வரும் ஒரு அதிசய புனித தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலின் வரலாறு நூற்றாண்டுகளாக தொடர்கிறது. புராணங்களில் குறிப்பிடப்பட்டிராத எளிமையான கிராமத்து பின்னணியில் இருந்தாலும் மக்கள் வழிபாடுகள், சம்பிரதாயங்கள் மற்றும் காவல் தெய்வ நம்பிக்கைகளின் அடிப்படையில் வளர்ந்துள்ளது. பெருமாள் வழிபாட்டின் ஒரு பகுதியாக இந்த கோயில் பிற்காலத்தில் சிறப்பு பெற்றது. மக்கள் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள், வேலை இழப்புகள், வழக்குகளின் தீர்ப்பு, திருமண தடை, குழந்தையின்மை போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடி நம்பிக்கையோடு பக்தர்கள் திருச்சுழிஞாலூருக்கு வந்து சரணடைகின்றனர். காரிய பெருமாள் கோயில் பாரம்பரியமான திராவிட கட்டடக்கலையில் அமைந்திருக்கிறது. மைய வாகன விஷ்ணுமூர்த்தி காரிய பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். அவர் புஷ்பக் விமானத்தில் ராமர் போன்று கருணையுடன் அமர்ந்துள்ள வடிவில் காட்சியளிக்கிறார். கோயிலில் உள்ள சிறிய கோபுரம், துல்லியமான சிற்ப வேலைப்பாடுகள் மற்றும் கோயில் வளாகத்தில் சூழ்ந்த அமைதியான சூழல் பக்தர்களை அமைதிக்குள் இழுத்துச் செல்கிறது. இங்கு ஒரு முறை வேண்டினால் அது நிச்சயம் நடக்குமா? இவ்வாறு கூறும் பக்தர்களின் நம்பிக்கைதான் இந்த கோயிலின் உண்மையான பெருமை. வேலைவாய்ப்பு, அரசு தேர்வுகள், திருமண திட்டங்கள், சொத்து தகராறுகள் என மக்கள் மனதில் உள்ள ஏதேனும் ஒரு காரியம் இந்த கோயிலில் வாக்கு வைத்து வேண்டினால் அந்த நம்பிக்கை அவர்களின் வாழ்க்கையை மாற்றுகிறது. பக்தர்கள் பலர் காரியம் நிறைவேறியதும் திருப்பணிகள், அன்னதானம், தங்க கவசம், காணிக்கை போன்றவற்றை சமர்ப்பிக்கிறார்கள். திருச்சுழிஞாலூர் காரிய பெருமாள் கோயில் என்பது வெறும் ஒரு கோயில் அல்ல, அது ஒரு சமூக நம்பிக்கையின் தூணாகவும் பக்தி சார்ந்த மாற்றத்திற்கான சக்தியாகவும் இருக்கிறது. எல்லா காரியங்களும் இங்கு வெற்றி அடைவதில்லை என அறிவோம். ஆனால் அந்த முயற்சிக்கான ஆவலோடு ஒரு இடத்தில் பக்தியுடன் இருத்தல் அதுவே வாழ்க்கையின் பல பிரச்சனைகளுக்கு விடை அளிக்கிறது. இந்த கோயில் அந்த நம்பிக்கையின் உயிரோட்டமாக விளங்குகிறது. இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டுமென்றால் திருப்பதி பெருமாள் அழைத்தால்தான் நம்மால் செல்ல முடியும் என்று ஒரு விஷயம் இருக்கிறது. அது போன்றுதான் இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த பெருமான் அழைத்தால் மட்டுமே செல்ல முடியும். அப்படி செல்பவர்களுடைய அனைத்து காரியங்களும் சித்தி பெறுவது உறுதி என்கிறார்கள் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக் கொண்டு அனைத்து நிறைவேறிய பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.